கந்தனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆனந்த வணக்கம். அருளும் பொருளும் உங்களுக்கு சேர வேண்டுமா? நாளை ஆடி மாதத்தின் அற்புதமான சஷ்டி தினம், அதுவும் குபேர சஷ்டியாக வருகிறது. அருளையும் பொருளையும் பெறுவதற்கு பழனிமலை முருகனை மனதார நினைத்து நீங்கள் சொல்ல வேண்டிய சக்தி மிக்க முருகனின் பொருள் சேரும் பீஜ மந்திரத்தை எவ்வாறு பயன்படுத்தணும், அதற்கு என்ன பிரசாதம் வைக்கணும், எத்தனை முறை சொல்லணும் என்பதை இந்த பதிவுல சொல்றேன். நாளை இதை நீங்கள் கடைபிடித்தால் நிச்சயமாய் முருகனின் அருளால் அனைத்தும் கைகூடும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க. பழனிமலை முருகன் தண்டாயுதபாணி என்று சொல்லக்கூடியவர். செவ்வாய் கிரகத்தின் முழு ஆதிக்கத்துடனும் அனைத்து சித்தர்களும் வந்து வணங்கிய தண்டாயுதபாணி முருகனின் அருளையும் பொருளையும் பெறக்கூடிய சித்தர்கள் நமக்காக வழங்கிய பொருள் சேரும் மந்திரத்தை தான் இன்னைக்கு நான் பதிவு செய்ய இருக்கின்றேன். நாளைக்கு காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் மாலை வரை உங்க மனசுக்குள்ள சொல்ல வேண்டிய மந்திரம் ரகண பவச. ரகண பவச, ரா ஹ ந ப வ ச. ரகண பவச என்பது முருகனிடம் எனக்கு பொருள் தாருங்கள், அகத்திலும் புறத்திலும் பிராப்தத்தோடு திருப்தியோடு பொருள் சேர்வதற்கு எனக்கு ஆசிகளை தாருங்கள் என்று சொல்லக்கூடிய மந்திரம். காலை மதியம் இந்த மந்திரத்தை சொல்லியே எல்லா வேலையும் செஞ்சுட்டு மாலையில நீங்க தலைக்கு குளிச்சுட்டு உங்க வீட்டுல ஒரு சின்ன முருகன் வேலை வச்சுக்கோங்க. முருகன் வேல் இல்லாதவங்க பூக்கோலம், முருகன் பூக்கோலம் போடுங்க. முருகன் வேல் வச்சிருக்கிறவங்க பஞ்சாமிர்தம் தயார் செய்யுங்க. வாழைப்பழம், பேரிச்சம்பழம், தேன், நெல்லிக்கனி, கரும்பு சர்க்கரை, ஏலக்காய் தட்டி போட்டுட்டு அதற்கப்புறம் நல்லா பிணையுங்க. பிணைஞ்சு அதை வச்சுட்டு அந்த வேலை முதல்ல தண்ணீரால், இரண்டாவது பன்னீரால், மூன்றாவது திருநீரால், நான்காவது குங்குமத்தால், ஐந்தாவது நீங்கள் சந்தனத்தால், ஆறாவது மறுபடியும் நீர் விட்டு கழுவிட்டு ஆறாவதாக பஞ்சாமிரதத்தை அபிஷேகம் பண்ணுங்க. அதை அபிஷேகம் பண்ணும்போது வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, குபேரவேல் முருகனுக்கு அரோகரா என்று எந்தெந்த முருகனின் பேர்கள் உங்களுக்கு ஞாபகம் வருகிறதோ அதையெல்லாம் சொல்லி அரோகரா என்று ஏற்றி சொல்லுங்கள். இதுவே மந்திரம்தான். ஏன்னா நீங்க காலை மதியம் உணவு எடுக்காம இருப்பீங்க, அதனால உடம்பு லேசாகும், அதனால மனசு லேசாகும். அந்த உடலும் மனசும் லேசாகும் போது அரோகரா என்று நீங்க எடுக்கும் போது உங்களோட தொப்புள் கொடியிலிருந்து சுவாசத்தை முழுசா எடுப்பீங்க. அப்படி முழுதாக நீங்கள் முழுசாக அந்த ஆக்சிஜனை எடுத்து அரோகரான்னு சொல்லும் போது இயல்பாகவே உங்களோட தலைபாகமான பிரெயினுக்கு எக்ஸ்ட்ரீமாக ஆக்சிஜன் வந்து சேரும். அது சேரும் போதே உங்களுக்கு முருகன் உங்களுக்கு காட்சி தந்த உணர்வே கிடைக்கும். பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் பண்ணிட்டு அதற்கப்புறம் சரியாக நீங்க நூத்தி ஆறு முறை நான் சொன்ன ரகணபவச ஓம் ரகணபவச ஓம் ரகணபவச ஓம் ரகணபவச நூத்தி ஆறு முறை ஜபம் செய்து அதற்கு பிறகு கற்பூரமும் ஆரத்தியும் காமிச்சிட்டு அந்த பஞ்சாமிர்தத்தை சாப்பிட்டுட்டு இந்த விரதத்தை முடித்து கொள்ளுங்கள். அந்த நேரத்துல நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா முருகனையும் வேண்டுங்க. பழனி, திருத்தணி, திருப்பரங்குன்றம், மருதமலை, வடபழனி, கபிலவித்தை, கந்திகருமான், பத்துகே முருகன்னு உங்க மனசுக்கு தோணக்கூடிய அத்தனை முருகனையும் சொல்லி அரோகரா போட்டு அதற்கப்புறம் பஞ்சாமிர்தம் சாப்பிட்டுட்டு இரவு மறுபடியும் எளிய உணவை மட்டும் சாப்பிடுங்க. நைட்டு படுக்க போகும்போது இதே மந்திரத்தை நீங்க ஐம்பத்தி ஒரு முறை எழுதிட்டு முருகனின் முழு அருளும் கிடைக்க வேண்டும். இந்த விரதம் நான் இந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்காகத்தான் இருக்கிறேன், இந்த பொருள் சேர்வதற்காக தான் இருக்கிறேன்னு முடிவு செஞ்சுட்டு இந்த விரதத்தை நாளைக்கு இருங்க. முருகன் காட்சி தருவார், ஆசி தருவார், சகல செல்வங்களையும் தருவார். நாளை இதை கடைபிடியுங்கள், அற்புதங்கள் ஏற்படும். யார் இதை செய்ய போறீங்க? பழனி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வரும் சனி ஞாயிறு கோவையில தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் காண தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரலட்சுமி நோன்பு, அதோட சேர்ந்து ஆடி பௌர்ணமி முன்னிட்டு சிறப்பு சோடசலட்சுமி பூஜை, அதோட சேர்ந்து வரலட்சுமி பூஜை, அதோட சேர்ந்து சத்யநாராயண பூஜையும் லட்சுமி ஹையர்வேர் பூஜையும் ட்ரிபிள் எயிட் ஏஞ்சல் டேவும் வருது. சிறப்பு பூஜை செய்து எல்லோருத்துக்கும் கோல்டு கிரீன் தாரா கார்டு ஒன்று தரப்போகிறோம். அது கல்லாப்பெட்டிலையும் கேஷ் பாக்ஸ்லையும் வைப்பது பணத்தை தங்க வைக்கும். மகாலட்சுமி சுரூபமாக இருக்கக்கூடிய இந்த கோல்டு கார்டு நூற்றி ஆறு நபர்களுக்கு மட்டுமே தர இருக்கின்றோம். உங்கள் பேரையும் தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். இது இலங்கை கொழும்பூர் நடக்குது. அந்த இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் நேராக வந்து கலந்து கொள்ளலாம். ஆகஸ்ட் பத்தாம் தேதி தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும், கடனை தீர்த்து பணத்தை வெல்லும், வாழ்க்கை எல்லா வெற்றியும் தரக்கூடிய பண வளக்கலை பயிற்சி வகுப்பு இலங்கை கொழும்பூர் நடக்குது. அனைவருமே வந்து கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களிலோ வாட்ஸ்அப் நம்பரிலோ தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஈரோடுக்கு அருகில் இருக்கக்கூடிய பவானியில ஸ்ரீ தாரணா என்கின்ற யோக அஷ்டாங்க யோகத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ தாரணா என்கின்ற ஒரு சூட்சமமான தன ஆகர்ஷண ஜன ஆகர்ஷண பயிற்சி வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த பயிற்சியில கண்டிப்பா வந்து கலந்து கொள்ளுங்கள். உங்களோட எண்ணங்களை ஒருங்கிணைத்து உங்கள் எண்ணங்களின் மூலமாகவே இந்த பிரபஞ்சத்துல எதை நீங்க பார்க்குறீங்களோ அதை அடைய முடியும். அதை ஆன்மீக ரீதியாக போய் எப்படி வாழ்வியல் ரீதியாக அடைய முடியும் என்பதை தான் இந்த ஸ்ரீதாரணாங்கிற பயிற்சி வகுப்புல நான் சொல்லித்தரேன். இதுல கலந்து கொள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் அபரிதமாய் பெருகட்டும். வாழ்க.